இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:40. நம்ம கொல்லிமலை போகிற நேரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் ரொம்பவும் க்ரௌடாக இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த 3 நாளைக்கு முன்னாடி நம்பிங்கிறதுனால இன்றைக்கி பஸ் எதுவுமே கிடைக்கல. எனக்கு ஒரு சின்ன ஆசை, இந்த வீடியோவை எத்தனை பேர் எங்கேருந்துலாம் பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பயணிக்கிற பேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:40க்கு எடுத்தாங்க. 9:40க்கு எடுத்த பஸ்ஸு நம்ம நாமக்கலுக்கு கிட்டத்தட்ட நெருங்க போகிறோம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணி ஆகுது. 6 மணிக்கு கரெக்டாக போயிடுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா சென்னையிலேருந்து நாமக்கலுக்கு பேருந்து பயணத்தில் கரெக்டாக 8 மணி நேரம் ட்ராவல் காட்டுது. நீங்கள் பார்க்குற அந்த மலை தாங்க கொல்லிமலை. நம்ம கிட்டத்தட்ட நாமக்கல்ல நெருங்கிட்டோம். காலையில் 6 மணிக்கு ஷார்ப்பாக நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் நம்மளை இறக்கி விட்டாங்க. நம்ம தனியாக கொல்லிமலைக்கு போகலைங்க, நம்ம கூட மொத்தம் 15 பேர் வராங்க. நம்ம தாங்க இந்த கொல்லிமலை ட்ரிப்பில் லேட்டு. அவங்க பார்த்தீங்கன்னா 3 மணிக்கே நாமக்கல் வந்துட்டு நேரம் கொல்லிமலை ரீச் பண்ணிருப்பாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஏகப்பட்ட கூட்டம் இந்த பஸ்ஸில் ஏறுது. 6, 7, 8, 9, 10 கரெக்டாக 5 மணி நேரம் கொல்லிமலை ட்ராவலு. இந்த 5 மணி நேரமாக நம்ம நின்றுட்டு தான் போகணும். நம்ம டிரைவர் அண்ணன் காலையிலே பயங்கரமாக முருகனுக்கு பூஜையெல்லாம் போட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாருங்க. நம்மளோட கொல்லிமலை பயணம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம கொல்லிமலையோட அடிவாரத்தை தொடர்றதுக்கே மொத்தம் 40 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 40 கிலோமீட்டரும் நம்ம நார்மலாக தான் போகணும். அதுக்கப்புறம் தான் மலை பயணம் தொடரும். நம்ம இப்போ கொல்லிமலையோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இப்போ கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா 7 மணி ஆகுது. கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் 10 மணி ஆகிடும். அதனால் எல்லாரும் இங்கேயே சாப்பிட போகிறாங்க. நம்மளும் இங்கே தான் சாப்பிட போகிறோம். ஒரு மலை தெரியுதுல, அதுதாங்க கொல்லிமலை. உடனே கூட்டம் வந்ததுனால நாங்கள் எல்லாருமே வெயிட் பண்ணி தான் சாப்பிட்டோம். நான் மொத்தம் 10 நிமிஷமாக இலையை சும்மா வச்சுட்டே இருந்தேன். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா காலையில் பரோட்டாலாம் போடுறாங்க. நமக்கு காலையிலே பரோட்டா சாப்பிட்டு பழக்கமே கிடையாது. அதனால் நம்ம இன்னைக்கு நெய் தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அவ்வளோதாங்க, நம்ம காலையிலே ஒரு புடி பிடிச்சாச்சு. நம்ம இனிமேல் மலை ஏற ஆரம்பிக்க வேண்டியது தான். இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க கொல்லிமலையோட நுழைவாயில். நம்ம பயணிக்கிற இந்த பேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாகவே பொறுமையாகவே போனது. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நம்ம கொடைக்கானல் ஊட்டிலலாம் மிஸ்ட்டு எப்படி ஃபார்ம் ஆகுமோ அதேமாரி இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ்ட்டுலாம் இருந்துச்சு. நீங்கள் இந்த பஸ்ஸில் திடீர்னு இறங்கணுன்னா கூட இறக்கி விட மாட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இடமே கிடையாது. இங்கே பஸ்ஸு இடையில நிறுத்தவும் மாட்டாங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான குரங்குகள்லாம் நிற்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வர்ற மனிதர்கள்கிட்ட அது பசிக்கு நிறைய கேட்டுட்ருக்கு. நீங்கள் பைக்கிலே இல்லை கார்லேயே வரீங்கன்னா இந்த குரங்குகளுக்கு கொஞ்சம் பிஸ்கெட்டு இல்லைனா வாழைப்பழம் எடுத்துருவாங்க. இந்த 74 கொண்டை ஊசி வளைவாக நம்ம முடிக்க போகிறோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம மலைவாழ் மக்களை பார்க்கலாம், நிறைய ஊர்களை பார்க்கலாம், நிறைய மலைகளை பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நேரத்தில் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம இப்போ கொல்லிமலை ஊருக்குள்ளே வந்தாச்சுங்க. இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைக்லேயோ இல்லை கார்லேயோ வந்தீங்கன்னா முட்டை போண்டா பஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சூடாக உள்ளே போகலாம்.
இந்த ஊர் தாங்க செம்மேடு. கொல்லிமலையோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க. நம்மளோட குரூப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொரு மூலையிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இப்போ எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அங்கே போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் மணி 10 மணி ஆகிடும். உங்களுக்கு எப்படி இருந்தாலும் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியை காட்ட முடியாதுன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு அறப்பளீஸ்வரர் கோயிலோட நிப்பாட்டிப்போம்.
எல்லக்கராய் யாரு இறங்குமா? எல்லக்கராய் எல்லக்கராய் இறங்குறது யாரு?
இந்த ஊரோட ஸ்டாப் பார்த்தீங்கன்னா எல்லக்கரைங்கிற ஒரு சின்ன ஸ்டாப் இது.
பஸ் விட்டாங்க கொலக்காட்டுல இருந்து அவங்க வீட்டுக்கு செம்மேட்டுக்கு பஸ் இருக்கா?
இந்த கொல்லிமலையில மிஸ்ட்டு அப்புறம் கொஞ்சம் கூலிங் அதிகமாக இருந்துச்சுன்னா அப்படியே கொடைக்கானல் ஊட்டி மாதிரி தாங்க இருக்கும். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையோட டவுனுங்க. இதுதாங்க சோளக்காடு. கொல்லிமலையில எல்லாமே கிடைக்கிற இடம் இந்த இடத்துல மட்டும்தாங்க இருக்குது. இதுதான் சோளக்காடு டவுனு. இங்கே தான் பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போகிற ரோடு தான் அறப்பளீஸ்வரர் கோயில் போகிற வழி. அதாவது நீங்கள் நாமக்கல்ல ஏறுனீங்கன்னா நாமக்கல்ல இருந்து இருக்கிற பஸ் எல்லாமே கொல்லிமலைன்னு போட்டு போகாது, அறப்பளீஸ்வரர் கோயில்னு போட்டு தான் வரும். இந்த பஸ்ஸு லாஸ்ட்டாக போயிட்டு நிற்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர் கோயில் தான். நம்ம இப்போ அறப்பளீஸ்வரர் கோயிலோட லாஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம பார்த்தோன்னா இப்போ அறப்பளீஸ்வரர் கோவிலுக்கு வந்தாச்சு. அடுத்த பார்ட் 2 வீடியோவில் நம்ம அறப்பளீஸ்வரர் கோயிலோட ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அறப்பளீஸ்வரர் கோயிலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கை அம்மன் கோவில் பார்க்குறோம். இந்த கொல்லிமலை பேருந்து பயணம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
<laughs>